தயிர் போட்ட கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் போட்டு அதில் கடுகு, 2 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிள்ளை சேர்த்து வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். நான் 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் போட்டிருக்கேன். அப்புறம் 1/2 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வேகிறதுக்கு ஒரு 1/2 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா பெரட்டி கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு முக்கால் வாசி வெந்ததுக்கப்புறம் ஒரு 3 பச்சை மிளகா கீரி போட்டு வதக்கி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நல்ல தயிர், புளிச்ச தயிராக இருக்கணும். ஏன்னா புளி தக்காளி நம்ம எதுவுமே சேர்க்கலை, அதனால நல்ல புளிச்ச தயிர் அதில் போட்டுக்கலாம். பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வெறும் மிளகாய் தூள் இருக்குது இல்லையா, அது தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் 1 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். தண்ணி எல்லாம் எதுவும் ஊற்ற தேவை கிடையாது. இந்த தயிரிலே கத்திரிக்காய் இன்னும் கொஞ்சம் வெந்துடணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம போட போகிறது தான் முக்கியமான பொடி. நம்ம ஊறுகாய்க்கெல்லாம் போடுவோம் இல்லையா, கடுகு வெந்தயம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அந்த பொடியை கடுகு வெந்தயம் பொடியை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போது இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது ரைஸுக்கும் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். யூடியூப்லாம் அப்போ வந்திருந்ததான்னு தெரியலை, நம்ம பட்டன் ஃபோன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த காலம். அப்போ குக்கர் வாங்கினப்ப ஒரு புக்கு தருவாங்க, அதில் சில ரெசிபிஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த ரெசிபியில் தான் இந்த கத்திரிக்காய் தயிர் போட்ட தொக்கு இருந்தது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நாளாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது நிறையா சாமானும் கிடையாது, அரைச்சி ஊற்றுற வேலையும் இல்லை. கத்திரிக்காய் வதங்குற நேரம் மட்டும்தான் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த ரெசிபி. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா நீங்கள் மறக்கவே மாட்டீங்க, எப்பவும் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. Thank you for வாட்சிங்.